போடுங்க, வண்டி போடு, மைக் வண்டி போடு, மைக் வண்டி போடு. மாலை விட்டா தம்பி. கடைசியில இருந்து சாமி சீட்டு வாங்கிட்டு விட்டோம். கடைசியில இருந்து சீட்டை வாங்கிட்டு விட்டோம். மைக் வண்டி விட்டுப்பா தம்பி, போட்டோம். ஆரம்ப சூட்டா இருக்கும்.
ஆமாண்ணே, போயிருங்கண்ணே. நடுவில் வச்சு ஏற்றிருங்க. ஓட்டிங்க. போட்டுண்ணே போட்டுண்ணே ஓட்டுண்ணே ஓட்டுங்க.
வடகரை வடகரை முதலாவதாக, இரண்டாவதாக மரகமன மகமாயமதுரை ஆப்பனூர் அதுக்குரிய ஆப்பனூர் முத்துவேல் ரயில்வே போலீஸ் ஆட்சிக்கிறது. மூன்றாவதாக மஞ்சக்கட்டு கோண நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை மணிகட்டி மாரசாமி துணைச்செல்வி அரசடி. நான்காவதாக மாயா மாரந்தடி. போட்டோம் போட்டோம் போட்டோம். ரயில்வே போலீஸ் முத்துவேல் ஆப்பனூர் ரெண்டு ஆட்சி கீழா சிங்கத்தமிழன் சாயகுடி ஐயா ஐயாவுநாயக்க தூத்துக்குடி கணபதி வடகரையா கருப்புத்துறையா முத்துராமலிங்கம்மா கருப்புத்துறையா முத்துராமலிங்கம்மா. கடுமையான போராட்டம். பூப்பட்டி வண்டி பனிரெண்டு கோடி காலைக்கு முதலாவதாக சிங்கத்தமிழன் சாயல்குடி ஐயாவுநாயக்கர் தூத்துக்குடி கணபதி வடகரை முதலாவதாக. இரண்டாவதாக முத்துவேல் ரயில்வே போலீஸ் ஆட்சிக்கிணறு மகமாயமந்தனை அன்னுசிறி ஆப்பனூர் இரண்டாவதாக. மூன்றாவதாக மஞ்சக்குத்து கோளார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை மணிகட்டி மாரசாமி திருச்செல்வி அரசரடி மூன்றாவதாக. பதிமூணு பன்னெண்டு கோடி காலைகளில் முதலாவதாக சிங்கத்தமிழன் சாயல்குடி ஐயாவு நாயக்கர் தூத்துக்குடி கணபதி வடகரை வடகரை முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி கருப்புத்துறை மரபு கருப்புக்குளம் கருப்புத்துறை. இரண்டாவது முத்துவேல் ரயில்வே போலீஸ் ஆத்திக்கிணறு மகமாயமந்தனை அனுசுரி ஆப்பனூர் ஆப்பனூர் இரண்டாவதாக.
அண்ணே ஓட்டிக்கங்க.
மூன்றாவதாக கோவிந்தராஜ் கூட்டுறவு சங்க தலைவர் சிவனார்முத்தி மூன்றாவதாக. பக்கவாட்டில் துரைச்செல்வி அரசரடி துரைச்செல்வி அரசரடி மணிகட்டி மாரசாமி மேல்மாந்தை மஞ்சப்பத்து கோனார் மேல்மாந்தை. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். முத்துராமலிங்கமா கருப்புத்துறையா மரக கருப்பு கருப்புத்துறையா வாழவேந்தர் முத்துராமலிங்கமா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக முத்துவேல் ரயில்வே போலீஸ் ஆத்திக்கிணறு மகமாயமந்தனை டிஎன்இபி ஆப்பனூர் முதலாவதாக. ஓட்டி வருகிற சாரதி முத்துரா முதலாவதாக மகமாயமந்தனை அனுசரி ஆப்பனூர் அனுசரி அப்படி மண்டை ஆட்டு அனுசரி ஆப்பனூர் முத்துவேல் ரயில்வே போலீஸ் ஆத்திக்கிணறு தூத்துக்குடி ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்த முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாலவேந்தர் முத்துராமலிங்கம். இரண்டாவதாக சிங்கத்தமிழன் தாய்மொழி ஐயாவு நாயக்கர் தூத்துக்குடி கணபதி வடகரை நாலு பேர் சொல்ல போயிட்டாங்க. மூன்றாவதாக கோவிந்தசாமி கூட்டுறவு சங்க தலைவர் சிவனார்பட்டி தூத்துக்குடி. தூத்துக்குடி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? கடுமையான தூத்துக்குடி ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து முதலாவதாக முதலாவதாக முத்துவேல் ரயில்வே ஆத்திக்கிணறு முதலாவதாக அனுஸ்ரீ ஆப்பனூர் ஓட்டி இரண்டு சாரதி பாடுவந்தல் முத்துராமலிங்கம்.
அண்ணே போட்டோம்
இரண்டாவதாக சிங்கத்தமிழ். ஆமா, பொம்பளை நிப்பாட்டிங்க. பாவம் பாவம், எந்திரிக்க ஆறு மாதம் ஆகும். முதல் பரிசு பன்னிரண்டு ஜோடி காலையில் பூஞ்சிட்டு வண்டி போட்டியில் முதலாவதாக மகமாயம்மன் துணை அனுஸ்ரீ ஆப்பனூர் ஆப்பனூர் முத்துவேல் ரயில்வே போலீஸ் ஆத்திக்கிணறு முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து முதலாவதாக முதலாவதாக ஓட்டி இரண்டு சாரதி பாடுவந்தல் முத்துராமலிங்கம். இரண்டாவதாக சிங்கத்தமிழன் சாலைக்குடி ஐயா நாயக்கர் ஐயா நாயக்கர் தூத்துக்குடி கணபதி வடகரை வடகரை ஓட்டி இரண்டு சாரை மரபர் கற்றுக்கொள்ளும் கருப்புத்துறை.
என்னாச்சும் இடங்கிறதா ஓரம் போட்டுருவோம்.
மூன்றாவதாக கோவிந்தசாமி கூற்று கூற்று சங்க தலைவர் சிவலார்பட்டி ஓட்டி இரண்டு சாரை மாற்றி உரிமையாளர் சோமு சோமு.
அங்கேயே போட்டா திரும்பி போயிடலாமா?
கடுமையான போட்ட பனிரெண்டு ஜோடி காளைகள் பனிரெண்டு.
நான் ஏற்றி விட்டுருவேன்.
நான்காவதாக வெற்றி புகழ் மேல மாவட்டங்கள் வெற்றி புகழ் மேல மாவட்டங்கள் கல்லூரணி கல்லூரணி நான்காவதாக. ஐந்தாவதாக ஆறுமுக தேவர் வேல்தேவர்
போட்டுண்ணே. பின்னாடியே போவோம்ண்ணே அப்படியே. அண்ணே பையன் பிரிக்க போகிறேன். ஆ ஓட்டிருங்கண்ணே. முன்னாடி போய் ஸ்ட்ரைட்டாக வச்சுருங்க.
முதலாவதாக முத்துவேல் ரயில்வே போலீஸ் ஆத்திக்கிணறு ஆத்திக்கிணறு அனுசரி ஆத்திரர் முதலாவதாக ஓட்டி இரண்டு சாரதி பார்வந்தல் முத்துராமலிங்கம் போட்டும் மேம்போட்டும். இரண்டாவதாக சிங்கத்தமிழன் சாகுபடி ஐயாவு நாயக்கர் தூத்துக்குடி கணபதி வடகரை வடகரை. வீடியோ வண்டி வாங்க, மாடு பிரிஞ்சு நீங்க அட்வான்ஸ்ல வாங்க வாங்க. வீடியோ வண்டி.
வாங்க வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். பாரதிகள் முத்துராமலிங்கம், மறைவர் கட்டி சோமா, ஆப்பனூர் ராஜலிங்கமா. கடுமையான போராட்டம். மூன்றாவது வீரக்குடி முருகனார் மேலும் திருவூர் மூன்றாவது.
ஆ ஓட்டிடுங்க.
கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம். முதலாவதாக முத்துவேல் ஆத்திக்கிணறு ரயில்வே போலீஸ் ரயில்வே போலீஸ் முதலாவதாக அனுசிரி ஆப்பனூர் முதலாவதாக மகமாயமன் துணை அனுசிரி ஆப்பனூர் முதலாவதாக. இரண்டாவதாக சிங்க தமிழன் சாயல்குடி ஐயாவு நாயக்கர் தூத்துக்குடி கணபதி வடகரை வடகரை இரண்டாவதாக. மூன்றாவதாக முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி வீரக்குடி முருகையனார் மேல செல்வனர் மூன்றாவதாக. நான்காவதாக சிவலார்பட்டி கூட்டுறவு சங்க தலைவர் கோவிந்தராஜா மூர்த்தி அவருடைய காலைகள் மூன்றாவதாக. கடுமையான போராட்டம். ராஜலிங்கம் ஆப்பனூர் ராஜலிங்கமா, மரபு கருப்பு துறையா, பாடுவந்தல் முத்துராமலிங்கமா. முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானாலும் கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
சென்டராக வச்சுருங்கண்ணே.
பனிரெண்டு ஜோடி காலையில் கால் பூஞ்சிட்டு வட்டி போட்டியில் போருங்க, போய் திருப்பி போருங்க, போருங்க, போருவா தம்பி, போருவா. ஆறு நிலைங்க வேணும் வரும்போது பஞ்சாயத்து வண்டி அங்க வரப்போது திருப்பிக்கோ. வழி விடு, வழி விடு, ஓரம் போடுங்கப்பா. முதலாவதாக முத்துவேல் ரயில்வே போலீஸ் ஆத்திக்கிணறு தூத்துக்குடி மாவட்டம் மகமாயமந்திரி அனுசரி ஆப்பனூர் ராமநாதபுரம் மாவட்டம் இணைத்து முதலாவதாக.
ஆ பையன் போட்டேன். ஆ அப்படியே போட்டுனேன்.
மற்ற மாடு இருக்கிற திருப்பினாங்க, அதுக்கு முந்தைய சொல்லிக்கோங்க. மற்ற இரண்டாவது வீரக்குடி முருகனார் மேல செல்வனூரா தமிழன் சாயல்குடி கணபதி வடகரை ஐயாவுநாயக்கர் தூத்துக்குடியா.
போட்டுண்ணே. போட்டு அண்ணே ஓட்டிக்கங்க. ஓட்டுற சென்டராகவே ஓட்டுங்க.
ஆமாண்ணே.
கொஞ்சம் அட்வான்ஸாக கொஞ்சம். ஆ ஓகே, அப்படியே பண்ணுங்க.
அண்ணா வாங்க. சித்தப்பா வீடியோ வீடியோ. அண்ணா ஸ்லோவாக போட்டோம். அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம். அண்ணா பையன்.
முதலாவதாக சிங்கத்தமிழன் சாயல்குடி நீலக்கடல் சாயல்குடி ஐயாநாயக்கர் தூத்துக்குடி கடமைத்தவர் வட்டகரை வட்டகரை முதலாவதாக.
ஆ ஓட்டிடுங்கண்ணே.
கடுமைய பிரிச்சு வரமே இறங்கக்கூடாது. உன் மாட்டை கடத்தி தான் ஓட்டணும். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதா முதல் பரிசு பிறகு ரெண்டு பேரும் இருப்பா, ரெண்டு பேரும் கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக வீரக்குடி முருகையனால் மேல செல்வ முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராஜலிங்கம்.
போட்டுண்ணே.
தம்பி வீடியோ வண்டி கேப்டன் நீ சொல்றா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக வீரக்குடி முருகையனார் வேலை திருவண்ண முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி அவருடைய காலையில் முதலாவதாக. இரண்டாவது சிங்க தமிழன் தலைவருடைய ஐயாவு நாயக்கர் தூத்துக்குடி கடவுள் வட்டகரை வட்டகரை இரண்டாவதாக. மூன்றாவதாக புத்தூர் ரயில்வே போலீஸ் ஆட்சித்தலைவர் மாயமன்னன் அனுசரி ஆப்போ மூன்றாவதாக. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக முதல் பரிசு பிறகு நீயா நானா கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வனர் முன்னாள் அமைச்சர் வ சத்தியமூர்த்தி அவருடைய காலையில் முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி ராஜலிங்கம் ஜனார்தன். இரண்டாவதாக சிங்கத்தமிழன் சாயல்குடி ஐயா நாயக்கர் தூத்துக்குடி கடவுள் வடகரை ஓட்டி வருகின்ற சாலை மருது சந்தகுளம் கருப்பு துறை மேலமருது சுந்தர். மூன்றாவதாக புத்தூர் ரயில்வே போலீஸ் ஆட்சித்தலைவர் மகமாயமன்னர் அனுசரி ஆப்பர் ஓட்டி வருகின்ற சாலை முத்துராமலிங்கம்.
விநாயகா. மூன்று ஜோடி கலையில் தனியா தனியா பூஞ்சிட்டு வண்டி போட்டியில் முதல் பிரிவில் பன்னிரண்டு ஜோடி கலையில் முதலாவதாக முன்னாள் அமைச்சர் வ சத்தியமூர்த்தி வீரக்குடி முருகையார் மேல செல்வனூர் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறார். இரண்டாவதாக சிங்கத்தமிழன் சாயல்குடி ஐயாவு நாயக்கர் தூத்துக்குடி கணபதி அவர் வட்டகரை தூத்துக்குடி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவது தூத்துக்குடி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து Anusri Anusri Appanur railway police railway police Muthuvel railway போலீஸா ஆத்திக்கிணறு ஆத்திக்கிணறு தூத்துக்குடி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் எனக்கு தண்ணியை மாடு மாடு முகத்துல ஊத்துறாதீப்பா பாவப்பா. மேல போட்டு மேல போட்டு முதல் பரிசு பூஞ்சிட்டு வண்டி போடி முதல் பிரிவு முதலாவதாக முன்னாள் அமைச்சர் ப சத்தியமூர்த்தி வீரக்குடி முருகனார் மேல செல்வனூர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம்.
அண்ணே அப்படியே ஸ்லோ பண்ணுங்க ரைட்டில். அப்படியே போட்டு ரன்னிங்லேயே போட்டு
இரண்டாவது சிங்கத்தமிழர் சாயல்குடி ஐயாவு நாயக்கர் தூத்துக்குடி கணபதி வடகரை ஓட்டி வருகின்ற சாரதி மரகத.
அப்படியே இருங்கண்ணே, அப்படியே இருங்க, அப்படியே நடுவில் வச்சுருங்க, அப்படியே நடுவில் ஏற்றிருங்க. ஆ அண்ணே பார்த்து ஏற்றுருங்க ஏற்றுருங்க ஏற்றுருங்க.
மூன்றாவதாக மகமாயமந்தனை ஆப்பனூர் மகமாயமந்தனை அனுஸ்ரீ ஆப்பனூர் முத்துவேல் ரயில்வே போலீஸ் ஆபீசர் மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து மூன்றாவதாக.
ஆ போட்டுண்ணே.
கடுமையான போராட்டம் முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக வீரக்குடி முருகையா தான் போட்டோம். வீரக்குடி முருகையனால் மேலே சேவை முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம். இரண்டாவதாக சிங்கத்தமிழன் சாயல்குடி சிங்கத்தமிழன் சாயல்குடி ஐயாவு நாயக்கர் தூத்துக்குடி ஐயாவு நாயக்கர் தூத்துக்குடி கணவன் அவர் வடகரை இரண்டாவதாக. ஏ ஏய் சத்தம் போடுங்க சத்தம் போடுங்க அப்படி அளவிடு அந்த பழக்கத்தை விட்டுற நீ வந்துடுறியா கடைகளுக்கு ஏப்பா. முதலாவதாக முதல் பரிசு பெறுவதற்கு இல்லை நோக்கி முதலாவதாக வீரக்குடி முருகையனார் முன்னாள் அமைச்சர் வ சத்தியமூர்த்தி அவருடைய காலையில் முதலாவதாக. இரண்டாவதாக சிங்கத்தமிழன் சாயல்குடி ஐயாவு நாயக்கர் தூத்துக்குடி கணவன் அவர் வடகரை. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக மகமாயமன்ற அனுசரி ஆப்பனூர் முத்துவேல் முத்துவேல் ரயில்வே போலீஸ் ஆபீசர் ஆபீசர் இரண்டாவதாக.
அண்ணே பையன் தொரண்ண வெளியே விட்டாப்புல. ஆ அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஆ அண்ணே ஓட்டிருங்க ஓட்டிருங்க. ஆ அப்படியே என்ன பாட்டுங்கண்ணே. அப்படியே. ஆ நான் இறங்கிறேன், நீங்கள் ஓடி ஓடிருங்க ஓடிருங்க.